தேவை, need, necessity. Necessity is the mother of invention என்று சொல்வார்கள் ஆங்கிலத்தில். பல விஞ்ஞான கண்டுபிடிப்புகள் தேவையினால்தான் உருவானது. தேவை எல்லோருக்கும் தேவைப்படுகிறது, எல்லோ உயிரினங்களுக்கும் தேவைப்படுகிறது. எது தேவைப்படுகிறது என்றால் முக்கியமாக மூன்று: உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம். இந்த மூன்று தேவைகளையும் அப்பால் எல்லோரும் அல்ல, சிலர் தன் தேவைக்கு அதிகமாக அவர்கள் குறுக்கு வழியில் சென்று சுயநலத்திற்காக அவர்கள் அவர்களுக்காகவும் அவர்கள் குடும்ப நலத்திற்காகவும் அவர்களுடைய சந்ததியின் நலத்திற்காகவும் அவர்கள் பாடுபட்டு வருகின்றனர். தேவை என்பதை யார் சுருக்கிக் கொள்கிறார்களோ அவர்கள் சிறந்தவர்களாக காணப்படுவார்கள். ஏனென்றால் தனக்கு மிஞ்சி எது இருக்கிறதோ அதை அவர்கள் தானமாக வழங்குகிறார்கள். இன்று உலகெங்கிலும் பசியினால் வாடுபவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். தேவை உணவு. அந்த உணவுக்காகத்தான் உலகெங்கிலும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பே உண்டாக்கி அவர்களுக்கெல்லாம் ஒரு பொது நிறுவனம் உதவி வருகிறது. அந்த தேவையை பலர் துஷ்பிரயோகம் செய்து அரசியலில் ஆட்சியை அமைத்துக் கொள்கிறார்கள். மற்றவர்களிடையும் உரிமையையும் குறைக்கிறார்கள், பாதிக்கிறார்கள். இது அரசியலில். வீட்டில் கூட பொறாமை. இவன் வீடு கட்டிவிட்டான், இவன் இடத்தை வாங்கிவிட்டான், இவனுடைய மகனுக்கு பல கோடி ரூபாய் செலவு பண்ணி திருமணம் செய்தான் என்ற மனதில் இருக்கக்கூடிய அந்த பொறாமை, பொச்சரிப்பு என்ற எண்ணம்தான் அவர்களுடைய மனதில் இருக்கிறது. ஏனென்றால் அவர்கள் அதிகமாக தேவைக்கு அதிகமாக அவர்கள் சேர்த்து வைத்ததுதான் அந்த பொறாமைக்கு காரணமாக இருக்கிறது. இது ஒரு இயற்கையாக உண்டாகக்கூடிய எண்ணமாக இருந்தாலும் இதை தவிர்ப்பது நல்லதுதானே. தனக்கென்று வைத்து கொள்ளாமல் எல்லாவற்றையும் கொடுக்கின்ற ஒரு குணம் வள்ளல் குணம் என்பார்கள். வள்ளலார், அருட்பெருஞ்சோதி வள்ளலார் பசித்தவர்களுக்கெல்லாம் உணவு வழங்க வேண்டும் என்று அவர்கள் விரும்பி அதை அந்த தொண்டை செய்து வந்தார். ஏனென்றால் தேவை, எல்லோருக்கும் அந்த தேவை இருக்கிறது. முக்கியமாக பசி, இரண்டாவதாக நோய். நோய் என்று வரும்பொழுது அங்கே உதவுவதற்கு வெகு சிலரே. மருத்துவமனைகள் இருக்கிறது, அரசு மருத்துவமனைகள் இருக்கிறது, தனியார் மருத்துவமனைகளும் இருக்கிறது. தனியார் மருத்துவமனைகள் என்ன செய்கிறார்கள்? அவர்கள் கொள்ளையடிக்கிறார்கள். அவர்கள் கொள்ளையடிக்கிறார்கள். மற்றவர்கள் பணத்தை அதிகமாக அவர்கள் வசூலிக்கிறார்கள், துன்பத்தை தருகிறார்கள். எனவே தேவை என்பதை யார் சுருக்கிக் கொள்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கை ஒரு திருப்திகரமாக சுதந்திரமாக இருக்கும். சுதந்திரம் என்ற எண்ணமே தனித்துவம் வாய்ந்தது. சுதந்திரமாக சிந்திப்பது, சுதந்திரமாக செய்வது, சுதந்திரமாக மற்றவர்களுக்கு உதாரண புருஷனாக இருப்பது, இதெல்லாம் தேவையை சுருக்கிக் கொண்டு வாழ்பவர்கள். எனவே தேவையை நீங்கள் நேர்மையான வழியில் தேடுங்கள். அநீதியாக அதர்மமான வழியில் தேடாதீர்கள். அது உங்களுக்கே ஆபத்தாக முடியும். உங்களுக்கு மட்டுமல்ல, உங்கள் குடும்பத்தாருக்கும் உங்கள் சந்ததியினருக்குமே அது துன்பத்தை விளைவிக்கும். தேவையை சுருக்கி ஆனந்தமாக வாழ கற்றுக்கொள்ளுங்கள்.